அமெரிக்க குடிமகன்கள் தவிர மற்றவர்கள் பணம் அனுப்பினால் ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவை சேராதவர்கள், அமெரிக்க குடிமகன்களாக இல்லாதவர்கள், அதாவது எச் ஒன் பி விசா மற்றும் கிரீன் கார்டு வைத்திருந்தாலும் கூட வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்பும் போது ஐந்து சதவீதம் பரிமாற்ற வரியை செலுத்த வேண்டும் என்று அமெரிக்க அரசு அதிரடியாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு காரணமாக இந்தியாவுக்கு தான் பெரும் பாதிப்பு ஏற்படும் என்றும் இந்தியர்கள் தான் அதிக அளவில் அமெரிக்காவிலிருந்து பணம் அனுப்புவதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு ஆண்டுதோறும் முப்பத்தி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பணம் அனுப்பும் நிலையில் அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களுக்கு இது பெரும் பாதிப்பை ஏற்படும். அதாவது அமெரிக்காவில் உள்ள ஒருவர் ஒரு லட்சம் ரூபாய் இந்தியாவுக்கு தனது உறவினர்களுக்கு அனுப்பினால் அதில் ஐந்தாயிரம் ரூபாய் பரிமாற்ற வரி செலுத்த வேண்டி வரும். தொண்ணூத்தைந்தாயிரம் தான் சம்பந்தப்பட்டவருக்கு போய் சேரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வரி விதிப்பு காரணமாக இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நன்றி.